ஒரு முறை சுகேது அப்படிங்கிற யக்ஷர் பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தார்.
சுகேதுன்னு ஒரு யக்ஷராஜன் வந்து என்ன பண்ணுறாரு, ரொம்பவும் கடுமையான தவம் இருக்காரு பிரம்மதேவனை நோக்கி.
தவத்தின் பலனா பிரம்மதேவன் அவர் முன்னாடி காட்சி தந்தபோது அவருக்கு 1000 யானைகள் பலம் கொண்ட ஒரு பெண் குழந்தை வேணும்னு கேட்டார்.
எதுக்காகனா 1000 யானை பலம் கொண்ட ஒரு பெண் குழந்தை வேணும்னு. அவருடைய தவத்தின் பலனா பிரம்மதேவனும் அந்த வரத்தை கொடுக்குறாரு. அழகிய பெண் குழந்தை பிறக்குது.
பிரம்மதேவனும் அந்த வரத்தை கொடுத்தாரு. அந்த குழந்தைக்கு தாடகைன்னு பேர் வச்சு ரொம்பவும் அன்பா வளர்த்து வந்தார். அந்த குழந்தை பருவ வயது அடைந்ததும் சுந்தன் அப்படிங்கிற யக்ஷனுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. அவங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள், மாரீசன், சுபாகு. ஒரு முறை சுந்தன் காட்டு பகுதியில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அழகான பூக்கள் நிறைஞ்ச இடத்த பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப பிடிக்கவும் அங்கிருந்த பூக்கள் எல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு அந்த இடம். ஏன்னா பூக்களால் நிறைஞ்ச இடம், வாசம், அழகு நிறைந்த மலர்களை பார்த்ததும் அவருக்கு சந்தோஷமாயிட்டு பூக்களெல்லாம் பறிச்சிடுறாரு. அவருக்கு தெரியாது அங்கே பக்கத்துல தான் அகத்திய முனிவர் குடில் அமைச்சிருக்காரு. இந்த இடத்துல இருந்து தான் பூக்களை எடுத்துட்டு போய் தினமும் இறைவனுக்கு பூஜை செஞ்சுட்டு வராருன்னு. இவர் பூக்களெல்லாம் எடுத்தாரு இல்லையா, பறிச்ச தருணம் அகத்திய முனிவரும் அங்கே வந்துடுறாரு. வந்தவருக்கு அதிர்ச்சி, செடியில பூக்களை காணோம், எப்படி நம்ம பூஜை பண்றது அப்படிங்கிற கோவத்திலேயே பார்த்துக்கிட்டே இருக்காரு. பக்கத்துல சுந்தன். இவருக்கு புரிஞ்சு போச்சு. உடனே கோவத்துல அவரை எரிச்சு அங்கேயே சாம்பலாக்கிடுறாரு அகத்திய முனிவர். அடுத்ததா இந்த விஷயம் தாடகைக்கு தெரிஞ்சிருது. உடனே அங்க தன்னுடைய 2 மகன்களை கூட்டிட்டு வந்து அகத்திய முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்கல. ஒருவேளை மன்னிப்பு கேட்டிருந்தா சுந்தனுக்கு ஏதாவது நல்வழி கிடைச்சிருக்குமோ என்னமோ. மாறா கற்களை கொண்டு வீசி அகத்திய முனிவரை காயம்படுத்தினாரு. இதனால ரொம்பவும் அகத்திய முனிவருக்கு கோபம் வந்து தாடகையையும் அவங்க 2 மகன்களையும் அரக்கர்களா போங்க, என்ன ஒரு அரக்கத்தனமான நடவடிக்கையை நீங்க ஈடுபடுறீங்கன்னு ரொம்ப கோபமா சபிச்சிடுறாரு. இதனால தான் தாடகை அழகான யக்ஷகுலத்துல பிறந்திருந்தாலும் அரக்கரா மாறிடுறாங்க. அடுத்ததா தாடகையும் மாரீசனும் சுபாவும் அந்த காட்டு பகுதியிலேயே இருக்க முனிவர்கள் எல்லாம் ரொம்பவும் தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சாங்க. முனிவர்களால தானே இந்த நிலைமை, இனிமே எந்த முனிவரையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், அவங்களுக்கு தொல்லை கொடுப்போம்னு ரொம்பவும் அரக்கத்தனமாக கொடூரமாக நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. அதனாலே முனிவர்கள் அந்த இடத்துக்கு வர்றதில்லை. ஆனால் விஸ்வாமித்திரருக்கு அந்த இடத்துல தவம் பண்ணணும்னு ஆசை. என்ன பண்ணுறது, அவரால் அங்கே தவம் பண்ணணும்னா நிம்மதியான ஒரு அமைதியான சூழ்நிலை வரையணும். உடனே அயோத்திக்கு போறாரு. தசரத மகாராஜாவை பார்க்குறாரு. தசரத மகாராஜாவை சந்திச்சு, உங்களுடைய மகன் ராமனை என் கூட அனுப்புங்க, நான் தவம் பண்ணணும், எனக்கு பாதுகாப்புக்கு ராமன் வேணும்னு கேட்குறாரு. தசரதன் முதல்ல யோசிச்சாலும் பின்னர் கேட்கறது ராஜமுனியான விஸ்வாமித்திரராச்சே அப்படிங்கிற எண்ணத்தினால சரின்னு அனுப்புறாரு. கூடவே இலக்குவனும் வராங்க. 3 பேரும் வராங்க. வந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு விஸ்வாமித்திரர். பின்னாடியே தாடகையும் வந்தாச்சு. ராமர் ஐயா முனிவரே, நீங்கள் உங்கள் தவத்தை தொடருங்க, நாங்கள் உங்களுக்கு இடையூறு இல்லாமல் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு தாடகைக்கும் மாரீசன் சுபாகு கிட்ட பயங்கரமான போர் நடத்தி சுபாகுவும் தாடகையும் அங்கேயே இறந்துடுறாங்க. மாரீசன் மட்டும் 7 கடல் 7 மலைகள் தாண்டி போய் விழுந்துடுறாரு. அப்புறம் அவர் கடல்ல இருந்து கஷ்டப்பட்டு மீண்டு வந்து நல்ல ஞானம் கிடச்சி, அதாவது தன் தவறையெல்லாம் உணர்ந்து நம்ம செஞ்ச தப்புனால தான் நமக்கு இந்த நிலைமைங்கிறத புரிஞ்சு ஒரு நல்ல அமைதியான காட்டு பகுதியில் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இது பல வருடங்களாக இந்த தியானம் நடந்துக்கிட்டே போகுது. இப்போதான் அவருக்கு வந்து தெளிவான ஒரு ஞானமே வந்திருக்கு, நம்ம செஞ்ச தப்புனால தான் இந்த நிலைமை நமக்குன்னு. இதே சமயத்தில் கைகேயின் வரத்துனால ராமர், சீதை, லக்ஷ்மணன் 3 பேரும் காட்டுக்கு வந்துடுறாங்க. காட்டுக்கு வந்த இடத்துல சூர்பனகை ராமரை பார்த்துடுறாங்க. ராமரை பார்த்ததும் அவங்களுக்கு ராமரின் பேர் ஒரு ஈர்ப்பு. இதை ராமர்கிட்டயே போய் வெளிப்படையாக சொல்கிறாங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு. ராமர் இல்லை, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் முடியாதுங்கிறாரு. உடனே லக்ஷ்மணனை பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? இல்லை, முடியாதுங்கிறாங்க. இப்போது சீதையின் மேலே அதோட கோபம் திரும்புது. ஏன்னா அவங்க ஆசைப்பட்ட ராமர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா. சீதையை தாக்க முயற்படும் போது லக்குமணன் சூர்பனகையோட மூக்கை வெட்டிடுறாரு. உடனே கோபம் வந்துருச்சு சூர்பனகைக்கு. அவங்க ஆசைப்பட்டதும் நடக்கலை, அவமானமும் படுத்திட்டாங்க இல்லையா. உடனே இலங்காதிபதியான தன் அண்ணன் ராவணேஸ்வரன் கிட்ட போய் சொல்றாங்க. அண்ணா அண்ணான்ட்டு அழுதுகிட்டே ஓடி போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. தான் ராமர் மேலே ஆசைப்பட்டது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனால் அவங்களுக்கு சாதகமாக சொல்லிக்கிட்டாங்க. அங்கே ஒரு பெண்ணை பார்க்குற சீதையை பற்றி சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, சீதையை வந்து ஒரு விதமான புராணத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா, சீதையின் மேலே ஈர்ப்பு ஏற்பட்டு ராவணன் கடத்திட்டு வந்ததாகவும், இன்னொரு இதில் வந்து சீதை ராவணனுடைய மகள் கஷ்டப்படுறதை பார்த்து எதுக்காக கஷ்டப்படணும், அவங்க கஷ்டப்படக்கூடாது, கஷ்டத்துலேருந்து காப்பாத்துறதுக்காக தான் ராவணன் கடத்திட்டு வந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போது சீதையை பற்றி ரொம்பவும் புகழ்ந்து சூர்பனகை சொல்கிறாங்க. சீதையை கடத்தணும்னு ராவணன் முடிவு பண்ணியாச்சு. ஆனால் ராமனும் லக்ஷ்மணனும் இருக்கும்போது சீதையை கடத்த முடியுமா? கண்டிப்பாக கடத்த முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. யோசிக்கிறாரு ராவணன். அதாவது நிறைய போர் யுக்தியெல்லாம் போட்டவருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யோசிக்கிறது ரொம்ப சாதாரணமாக இருந்தது. உடனே தவம் செஞ்சிருந்த மாரீசன் கிட்ட போறாரு. மாரீசனை தொந்தரவு செய்கிறாரு. என்ன, நீங்கள் எனக்கு உதவி செஞ்சே ஆகணும், ஒரு மாயமான உருவெடுத்து போயிட்டு ராமனையும் லக்ஷ்மணனையும் திசை திருப்புங்க, அந்த தருணத்தில் நான் சீதையை போய் கவர்ந்துட்டு வந்துடுவேன்னு சொல்கிறாரு. மாரீசன் சொல்கிறாரு, கண்டிப்பாக இது நடக்காது, ராமன் கிட்ட மோதி ஜெயிக்க யாராலையும் முடியாது. இன்னும் சொல்ல போனால் ராமபாணத்தில் அடிபட்டு எப்படியும் ராமர் வந்து எனக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக தான் உயிர் பிச்சையை கொடுத்துருக்காரு. மறுபடியும் போய் அவர்கிட்ட மோதுறதுங்கிறது ரொம்பவும் முட்டாள்தனமான செயல். அது உங்கள் குலத்துக்கும் நல்லதில்லை, உங்கள் நன்மைக்காகவும் சொல்கிறேன். அடுத்தவர் மனைவியை எந்த காரணமாக இருந்தாலும் கவருவதுங்கிறது ரொம்ப தீய எண்ணம், தீய செயல், அதை செய்யக்கூடாதுன்னு எவ்வளவோ அறிவுரை சொல்கிறாரு.
ராவணன் கேட்குற மாதிரியே இல்லை. ராவணன் அரக்கர்களின் ராஜா வேற, நீ சொல்லி நான் கேட்கறதா, நீ நான் சொல்றதை கேட்டே ஆகணும்னு மிரட்டுறாரு மாரீசரன். அடி பணியவே இல்லை. அப்புறம் ரொம்ப இழிவா பேசுறாரு. தாடகை உன்னோட பெற்ற தாய், அவங்கள கொன்னு இருக்கான் ராமன், அவனுடைய மனைவியை தான் நான் கடத்த போறேன்னு சொல்றேன், எனக்கு உதவி கூடவா செய்ய மாட்டேன், நீ எல்லாம் என்ன மகன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இழிவா பேசுறாரு. ரொம்ப மிரட்டவும் செய்றாரு. மாரீசனுக்கு புரிஞ்சிருச்சு, எவ்வளவு சொன்னாலும் இந்த ராவணன் கேட்க போறது கிடையாது. ராமன் கையால செத்தா புண்ணியமாவது கிடைக்கும், இந்த ராவணன் கையால செத்தா என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு சரின்னு ஒத்துக்கிறாரு திட்டத்துக்கு. ராமன் முன்னாடி வந்து என்ன பண்ண போறாரு, இப்போ மாயமான உருமாறி நிக்க போறாரு. மாரீசன் மாயமான உருமாறுறாரு. உருமாறி சீதையின் முன்னால போய் நிக்கிறாரு. சீதையின் முன்னாலே நிற்கும் போது சீதைக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி மானை பார்த்ததே கிடையாது. பார்த்ததுமே ஆசை வந்துருச்சு. அவங்களுக்கு என்னதான் நிகழ்காலம் புரிஞ்சாலும் அந்த ஒரு மாயை அவங்க கண்ணை கட்டிடுச்சுன்னே சொல்லலாம். ராமர்கிட்ட வந்து சொல்றாங்க, நான் ஒரு அழகான மானை பார்த்தேன், இது வரைக்கும் அந்த மாதிரி மானை பார்த்ததே இல்லை, எனக்கு அந்த மானு வேணும். சீதை இது வரைக்கும் விரும்பி கேட்டதே இல்லை, தன்னுடன் வனவாசத்துக்கு வேற வந்து கஷ்டப்படுறாங்க. சரி, சீதை கேட்ட மாதிரி நான் போய் மானை பிடிச்சிட்டு வரேன்னு சொல்றாரு. லக்குவணனும் வேணாம், இது வந்து அரக்கர்கள் வாழும் இடம், மாயவனம், நமக்கு இது ஆபத்தானது, கூடவே கூடாதுன்னு சொல்றாரு. இல்லை நான் போயிட்டு வரேன், அரக்கரா இருந்தா அழிச்சிடுறேன், மாயமானா இருந்தா பிடிச்சிட்டு வரேன்னு ராமன் போறாரு. சீதையும் லக்வணனும் பாதுகாப்பா இங்க குடியிலே இருக்காங்க. ராமன் போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் லக்வனா என்னை காப்பாத்து, லக்வனா என்னை காப்பாத்துன்னு சத்தம். சீதை இதை கேட்டதும் பயந்துடுறாங்க. லக்ஷ்மணன் சொல்றாரு, இது மாயவனம், அரக்கர்களின் சூழ்ச்சி இது, நீங்க எதுவும் பயப்படாதீங்க, ராமருக்கு எப்பவுமே பாதுகாப்பாக தான் இருப்பார், அவர் மற்றவங்களை காப்பாற்றுவார், அவருக்கு யார் உதவியும் தேவைப்படாதுன்னு சொல்றாரு. எவ்வளோ சொல்லியும் சீதை கேட்கல. சரி என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்றாரு, ரொம்ப கடுமையான சொற்களால லக்ஷ்மணனையும் திட்டிடுறாங்க சீதை. வேற வழியே இல்லாம லக்ஷ்மணன் ஒரு கோட்டை போட்டு இந்த கோட்டை தாண்டி வராதீங்கன்னு சொல்லிட்டு போறாரு. போன கொஞ்ச நேரத்துல ஒரு துறவி வந்து யாசகம் கேட்கிறாரு சீதை கிட்ட. சீதை வந்து அந்த கோட்டை தாண்டி வராம கோட்டுக்குள்ளேயே இருந்து கொடுக்க பாக்குறாங்க. வாங்க மாட்டேன், கோட்டை தாண்டி வந்து கொடுங்கிறாங்க. கோட்டை தாண்டி வராங்க. ராவணன் சீதையை தூக்கிட்டு போயிடுறாரு. ஆமா, இதுதான் நடந்தது. ஒண்ணு, அவங்க லக்ஷ்மணன் சொன்ன மாதிரி அது மாயமான்னு சொல்லி அப்பவே விட்டிருந்தாலும் பிரச்சனை வந்திருக்காது, இல்லை அந்த கோட்டை தாண்டி வராம இருந்திருந்தாலும் பிரச்சனை வந்திருக்காது. ராமனாவது புரிஞ்சுக்கிட்டு சீதைக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்கணும். ஆனா ரெண்டுமே நடக்கல. தாடகை தன்னுடைய விஷயத்துல கொஞ்சம் சுதாரிச்சு அகத்தியர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா சுந்தன் உயிரோட வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதோடு இல்லாம கண்டிப்பா மாரீசனுக்கும் சுபாவுக்கும் இந்த நிலைமை ஏற்பட்டே இருக்காது. எல்லா நேரத்துலயும் நம்மளால பொறுமையா இருக்க முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் நிதானமா யோசிச்சுட்டு அப்புறமா செயல்பட்டா கண்டிப்பா.